எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ராமநாம மகிமை, ராமருக்கே தெரியாத ராமநாம மகிமை, ராமரே வியந்த ராமநாம மகிமையை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ தான் என்னோடய சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வர ஆரம்பிக்கும். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். ராமரின் அவதாரத்தையும் அவரின் பெருமைகளையும் போற்றும் கதையே ராமாயணம் ஆகும். வால்மீகி, கம்பர் என பலரும் பலவிதங்களில் ராமாயண காவியத்தை எழுதியுள்ளனர். இது பல கிளைகளை கொண்டதாகும். இதை அனைத்துமே நீதியையும் ராமரின் மகிமையை உலகிற்கு எடுத்துச் சொல்வதாகவும் இருக்கும். ராமாயண கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் ஒரு கதை நிச்சயமாக இருக்கும். அதேபோல் ராமநாமத்தின் மகிமை எப்படிப்பட்டது என்பதை உலகிற்கு உணர்த்த பல சம்பவங்கள் ராமாயணத்தில் இடம்பெற்றுள்ளன. ராமரை விடவும் ராமநாமமே உயர்வானது என்று சொல்லப்படுவதற்கு கதைகள் ராமாயணத்தில் உள்ளது. ராமநாமத்தின் மகிமையை பார்த்து ராமரே அசந்து போன தருணம் இதுதான். ராமரை விடவும் அவரை போற்றும் ராமநாமத்திற்கே மகிமை அதிகம் என சொல்வார்கள். அதேபோல் ராமபக்தரான அனுமனும் தன்னை வணங்குபவர்களை விடவும் ராமநாமம் ஜபிப்பவர்களுக்கு கூப்பிடாமலேயே ஓடி வந்து அருளை வாரி வழங்குவார் என்பது ஐதீகம். ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்பதற்காக கிடைப்பதற்கு அரிய பொக்கிஷமான வைகுண்ட பதவியை மகாவிஷ்ணுவே தருவதாக சொல்லியும் வர மறுத்தவர் அனுமான். ராமபக்தன் அனுமான் ஸ்ரீ ராமஜெயம் எழுதினாலோ ராமஜெயம் உச்சரித்தாலோ எப்படிப்பட்ட கஷ்டமானாலும் தீர்ந்துவிடும், பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பார்கள். ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்தில் கண்டிப்பாக அனுமனுக்கு ஒரு ஆசனம் அமைக்க வேண்டும். பக்தி சிரத்தையோடு ராமநாமம் பாராயணம் செய்யப்படும் இடத்திற்கு அனுமன் இப்போதும் வந்து அமர்வார் என்று சொல்கின்றது ஐதீகம். ஆனாலும் ராமநாமத்திற்கு அத்தனை மதிப்பா என்று பலருக்கும் கேள்வி வருவது உண்டு, சந்தேகம் வருவது உண்டு. ராமாயணத்தில் நடந்த சம்பவமே இதற்கு ஒரு சாட்சியாக இருக்கும்.
ராவணன் சீதையை கடத்தி சென்ற போது அவனுடன் போர் புரிந்து சீதையை மீட்க வேண்டும். இதற்காக வானரப்படைகள் உள்ளிட்ட ராமரின் படைகள் இலங்கையை அடைய வேண்டும். இதற்கு சேது பாலம் ஒன்று அமைக்கும் பணி தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. அனுமன் தலைமையிலான அத்தனை வானரங்களும் தங்கள் சக்திக்கு ஏற்றவாறு தலையில் ஒவ்வொரு கல்லாக தூக்கிச் சென்று கடலுக்குள் போட்டன. ராமநாமம் சொல்லியபடியே வானரங்கள் கல்லினை தூக்கி கடலுக்குள் போட ஆரம்பித்த போது கற்கள் மிதக்க ஆரம்பித்தது. சொல்லி வைத்தது போல் வானரங்கள் தூக்கி போட்ட ஒவ்வொரு கல்லும் ஒன்றன் மீது ஒன்றாக வரிசையாக அமர்ந்து ஒரு பாலம் உருவானது. இதை பார்த்த ராமர் ஆச்சரியத்துடன் ராமரும் லக்ஷ்மணரும் வானரங்கள் கல்லை தூக்கி கடலுக்குள் போடுவதையும் அவை சரியாக பொருந்தியிருப்பதையும் கண்டு ஆச்சரியப்பட்ட ராமருக்கு தாமும் அதுபோல் கல்லை எடுத்து பாலம் அமைக்கும் பணியில் பங்கேற்றார். ராமர் கல்லை தூக்கி போடும்போது அந்த கல்லானது தண்ணீரில் மூழ்கிவிட்டது. அப்போது ராமர் கேட்டபோது, நான் போடும் கல் மட்டும் மிதங்கவில்லை, பாலம் அமைக்க முடியவில்லை, என்ன காரணம் என்று தெரியவில்லை என்று சொல்லும்போது ஆச்சரியத்துடன் அதிசயத்துடனும் அனுமான் சொன்ன பதில், தங்களை காட்டிலும் தங்களுடைய ராம நாமத்திற்குத்தான் வலிமை பிரபு, ஆதலால் தான் கற்கள் ஒவ்வொன்றும் சரியாக பொருந்தி அழகாக பாலம் அமைக்க முடிந்தது என்று அனுமான் விளக்கமாக கூறினார். அதனால் ராமரை விடவும் ராமநாமமே சிறந்தது என்று அனைவரும் ராமரையும் அனுமனையும் வழிபட்டனர். இதுதான் ராமநாமத்தின் அதிசயமான அற்புதமான அதீதமான ராமநாம மகிமை. ஆதலால் நாம் தினமும் நம் இல்லத்தில் எந்த நேரமும் குளித்துவிட்டோ குளிக்காமலோ எப்படியோ, ஆனால் ராமநாமம் சொல்வதற்கு இந்த நேரம்தான் உகந்தது என்ற எந்த ஒரு ஐதீகமும் சொல்லப்படவில்லை. அதனால் ராமநாமத்தை நாம் எந்த அளவுக்கு உச்சரிக்கின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வெற்றியும் செல்வமும் அதிகரிக்கும். செல்வ செழிப்போடு வாழலாம், நோயற்ற வாழ்வு வாழலாம் என்பது ராமநாம மகிமையிலிருந்து நாம் தெரிந்து கொண்ட அற்புதமான கதை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.